ஐயா துணை. நான் என் பேரு ஸ்ரீ சிவா. நான் திருப்பூர்ல இருந்து வரேன். எனக்கு நிறைய பிரச்சனை இருந்தது. யூடியூப் பார்த்து அது மூலயமா தான் இங்க தெரிஞ்சுக்கிட்டு வந்தேன். ஏழு எட்டு மாசமா போகணும் போகணும்னு சொல்லி இன்னைக்குதான் அது போறதுக்குரிய வாய்ப்பு கிடைச்சது. காலெல்லாம் சரியான வலியா இருந்தது. இன்னைக்கு ஐயா நாமம் கொடுத்து நீ விட்டதுல எல்லா வலியும் சரியாயிருச்சு. நல்ல நிம்மதியா திருப்தியா போறேன். இங்க வாரம் ஆனா ஞாயிற்றுக்கிழமை தவறாம உச்ச படிப்பும் அன்னதானமும் நடக்குது. அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஏன்னா அன்னதர்மம் பண்ணுங்கன்னு ஐயா அன்னைக்கே சொல்லியிருக்கிறாரு. ஐயா சொன்னதை வழி வழியா பின்பற்றி நல்ல முறையா நடத்திட்டு வராங்க. எல்லா மக்களும் வரணும். வந்து எல்லா நோய் நொடிகளும் நீங்கி எல்லா பிரச்சனைகளும் நீங்கி நிம்மதியா சந்தோஷமா போகணும். வரக்குள்ள எவ்வளவு கவலைகளோட வந்தாலும் எவ்வளவு தொல்லைகளோட வந்தாலும் போகும்போது நிம்மதியோடும் சந்தோஷத்தோடும் திருப்தியோடும் ஐயாவுடைய அருளோடையும் போகணும்னு கேட்டுக்கிறேன். எல்லா மக்களும் அன்பு கொடி மக்களா ஒண்ணுக்கொண்ணு ஒருத்தர் ஒருத்தர் சொல்றதை கேட்டு நிரப்பா இருந்து சந்தோஷமா வாழணும். ஐயா உண்டு. ஐயா வந்து எனக்கு அவ்வளவு வேணும் இவ்வளவு வேணும் காணிக்க கொடுன்னு சொல்லி கேட்கறது இல்ல. இங்க வாரம் தவறாம அன்ன தர்மம் நடக்குது. அந்த அன்ன தர்மத்துக்கு நம்மால என்ன செய்ய முடியுமோ அதை வந்து நம்ம அன்ன தர்மத்துக்கு நம்ம காணிக்கையா செலுத்துறோம். நம்ம விருப்பப்பட்டு தான் செலுத்துறோம். அதுவே வந்து நமக்கு ஐயாவுடைய வைகுண்டத்துல இடம் கிடைக்க வழிவகுக்கும். எல்லா மக்களும் அன்னமும் நீரும் குடிச்சு சந்தோஷமா இருக்கணும்னு வேண்டி கேட்டுக்கிறேன்.
வரும்போது நிறைய குழப்பத்தோட வந்திருப்பீங்க.
ஆமா, மனக்குழப்பத்தோட வந்தேன். இப்ப நல்லா தெளிவோட போறேங்க. எல்லாரும் என்னைய மாதிரி என்ன பிரச்சனையோட வந்தாலும் நிம்மதியா தெளிவா போகணும்னு ஐயாவை வேண்டி. போரூர் ஐயா கோயிலு இங்க நீங்க எந்த மக்கள் எங்கிருந்து வந்தாலும் கிண்டி வந்து கிண்டியில இருந்து போரூர் வந்து போரூர் ஐயா கோயில்ல இங்க வந்து தர்மபதியில எல்லாரும் அன்னமும் நீரும் குடிச்சு ஐயாவோட உச்சி படிப்பு படிச்சு சந்தோஷமா உங்க கவலைகள் எல்லாம் தீர்த்துட்டு நிம்மதியா போகணும். ஐயா துணை.